வேளாண் சட்டங்களின் மூலம் விவசாயிகளின் உரிமைகளை பறிக்க பாஜக முயற்சித்தது என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ஹரியானாவில் 5ஆம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள அறிக்கையில் 10 ஆண்டுகளாக ஹரியானா வளர்ச்சி, கனவு மற்றும் அதிகாரங்களை பாஜக பறித்துவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். தேசப்பற்று கொண்ட இளைஞர்களின் அபிலாசைகளை பாஜக பறித்துவிட்டதாக விமர்சித்தார். கருப்பு வேளாண் சட்டங்கள் மூலம் விவசாயிகளின் உரிமைகளை பறிக்க பாஜக முயற்சித்தது, தவறான ஜிஎஸ்டி மற்றும் பண மதிப்பிழப்பு மூலம் லட்சக்கணக்கான சிறு வணிகர்கள் லாபத்தை பறித்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். வேண்டப்பட்ட சில நண்பர்கள் மட்டும் பயனடைய ஹரியானாவின் சுயமரியாதையே பிரதமர் மோடி பறித்துவிட்டதாக குற்றம் சாட்டிய ராகுல் காந்தி, ஹரியானாவில் அமையவுள்ள காங்கிரஸ் அரசு 10 ஆண்டு கால வழிகளுக்கு முடிவு கட்டும் எனவும் ஒவ்வொருவரது நம்பிக்கை, எதிர்பார்ப்பு மற்றும் கனவுகளை நிறைவேற்றுவதே தங்களின் உறுதிமொழி என்றும் கூறியுள்ளார். சிபிஎம் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி நினைவாக டெல்லி தால்கோட்ரா அரங்கில் இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. பிருந்தா காரத், பினராயி விஜயன், கார்கே, கனிமொழி பங்கேற்ற கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய நாளில் இருந்தே சீதாராம் யெச்சூரியை உன்னிப்பாக கவனித்ததாக தெரிவித்தார். பாஜக RSS செய்வது நாட்டுக்கு அபாயகரமானது என்றே யெச்சூரி கூறுவார் என்ற ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கும் இணைப்பு பாலமாக செயல்பட்டார் என்றும் குறிப்பிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.